வணக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மயிலாடுதுறையில நேத்து நீங்க என்ன பேசியிருக்கீங்க? நீதிக்காக சிலம்பேந்திய கண்ணகி பிறந்த பூம்புகாரில் அப்படின்னு பேசியிருக்கீங்களே, சேலத்து சேக்கிலாரே. அந்த அம்மா கண்ணகி வந்து பாண்டியனை எதிர்த்து குரல் கொடுத்தவங்க, நீதி கேட்டவங்க. நீங்க யாரு? யாரை பார்த்தாலும் சசிகலா தொடங்கி அமித்ஷா வரைக்கும் பூரா பேரு காலை விழுந்த பழனிசாமி, நீங்க எல்லாம் கண்ணகியை பத்தி பேசலாமா? அவங்கள பத்தி கோட் பண்ணலாமா நீங்க? அதை என்ன சொல்றீங்க? உரிமையை மீட்கிறதுக்கான பயணம் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் பழனிசாமி நீங்க தானே எல்லா உரிமையும் அடகு வச்சீங்க. உங்களோட பதவியை காப்பாத்துறதுக்காக நரேந்திர மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் நீங்க தானே தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த உரிமையை அடமானம் வச்சீங்க. அதாவது தமிழ்நாட்டு மாணவர்கள், இளைஞர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில குரூப் ஒன்னு, group two, group four, V A O அப்படின்னு சொல்லி வேலை வாய்ப்பு இருக்க ஒரு சூழலை கெடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்க அரசாங்கம் தான் வட இந்திய இந்தி பேசுற மா இளைஞர்கள் மாநில அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டுல டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதலான்ற உத்தரவை பிறப்பிச்சீங்களே, இது எவ்வளவு பெரிய எட்டப்பத்தனம். யாராவது இதை செய்வாங்களா? தமிழக மாணவர்களுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வாங்களா? எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உரிமையை நிலைநாட்டினார். அதாவது தமிழக மாணவர்கள், தமிழ் தெரிந்தவர்கள் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியில வந்து எழுதி வேலை வாங்க முடியுன்ற ஒரு இதை உறுதிப்படுத்தினாரு. அதுக்கெல்லாம் நீங்க வெக்கப்படணும் பழனிசாமி. அப்புறம் என்னது, உதயமின் திட்டம். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கடுமையாக எதிர்த்த திட்டம் அந்த திட்டம். எங்க தலைவர் அவர்களும் கடுமையா எதிர்த்த திட்டம். நீங்க என்ன பண்ணீங்க? நரேந்திர மோடிக்கு பயந்து உடனே அந்த திட்டத்துல வந்து கையெழுத்து போட்டீங்க. அதாவது அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இபி, அதாவது மின்சார கட்டணம் வந்து உயரும் அப்படின்னு, உயர்ந்தா பரவாயில்லன்னு கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமி. தனியார் முதலாளிகளுக்கு மட்டுமே மின் உற்பத்தியில லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதற்காக கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமி. இப்படி மக்கள் மேல வந்து சுமையை தூக்கி வச்சுட்டு இன்னைக்கு வந்து நான் உரிமையை மீட்க போறேன் பேசுறீங்களே, வெக்கமா இல்ல? அப்புறம் பேச்சுக்கு பேச்சு என்ன சொல்றீங்க? நான் விவசாயி, நான் விவசாயின்னு சொல்றீங்களே. எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்த இந்த வருஷங்கள்ல ரெண்டு லட்சம் இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறார் விவசாயிகளுக்கு. ஏன் பழனிசாமி, நீங்க ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை விவசாயிக்கு இப்படி மின் இணைப்பு இலவசமா கொடுத்தீங்க? உங்களால பதில் சொல்ல முடியுமா அதுக்கு? தயவு செய்து அடுத்த முறை பேசுறப்ப விவசாயி நீங்க பேசாதீங்க. ஏன்னு கேட்டா விவசாயிகள் எல்லாமே சுயமரியாதை சுயமரியாதை உள்ளவங்க, உழைப்பால வந்து உயரணும்னு நினைக்கிறவங்க. உங்களை மாதிரி அடுத்தவன் காலை பிடிச்சு எந்த விவசாயியும் மேல வரணும்னு நினைக்கவே மாட்டான். அதனால விவசாயி நீங்க பேசவே பேசாதீங்க. அடுத்த நாள் தமிழ்நாட்டு மாணவர்கள், ஏழை மாணவ மாணவிகள் டாக்டர் ஆகணும் அப்படின்ற அந்த கனவை செதச்சவர் எடப்பாடி பழனிசாமி.
நீட் தேர்வை வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அங்கிருந்து வந்து சொன்ன உடனே இங்க இருக்க செங்கோட்டையன் ஆகட்டும், மாஃபாய் பாண்டியராஜன் ஆகட்டும், நீங்களாகட்டும் எல்லாரும் வந்து நான் விளக்கு வாங்கி கொடுப்பேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு சொல்லி கடைசியா நீட்ல கையெழுத்து போட்டு இன்னைக்கு வந்து டாக்டர் ஆகணுன்ற கனவை வந்து சிதைச்சவர் நீங்க. அதனால உரிமையை மீட்கணும்னா நீங்க பேசவே கூடாது பழனிசாமி. இதெல்லாத்தையும் தாண்டி இஸ்லாமியர்களின் துரோகி எடப்பாடி பழனிசாமி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த சிஏஏ சட்டம் இருக்கு பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நரேந்திர மோடி கொண்டு வந்த அந்த சட்டம், அந்த சட்டம் வந்து அதிமுகவின் பத்து எம்பிக்களும் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியோட ஒரு எம்பி, இந்த பதினோரு எம்பிக்களால மட்டும்தான் அந்த சட்டம் வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டத்துக்கு நீங்க கையெழுத்து போட்டீங்க. உரிமையை பத்தி நீங்க எல்லாம் அதுக்கெல்லாம் பேசலாமா? இதெல்லாத்தையும் தாண்டி பொருளாதார இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பசங்க எல்லாமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், ஐஆர்எஸ் அதிகாரி ஆகணுன்ற கனவை சிதைக்கக்கூடிய அவங்களுடைய இடஒதுக்கீடு உரிமையை பறிச்சு அதை வந்து உயர் வகுப்புக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்துல யார் வந்து மோடி அரசுக்கு ஆதரவு தெரிவிச்சது? நீங்க தானே ஆதரவு தெரிவிச்சீங்க. இப்படி போய் சேட்டுட்ட அடமானம் வைக்கிறது மாதிரி தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த உரிமையும் உங்களோட பதவிக்காக அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு சுந்தரா டிராவல்ஸ்ல வந்து ஊரு பூரா நாடகம் போட்டுட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் உங்க பருப்பு வேகவே வேகாது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. நீங்க ஒரு அடிமைங்கிறதும் தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை நீங்க தான் வந்து நரேந்திர மோடிட்ட காவு கொடுத்ததுன்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? நன்றி.